ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம். நெல்லையப்பர் கோயில் யானை காந்திமதி திடீர் மரணம் எதனால்? திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தில் நன்கொடையாக வழங்கப்பட்ட காந்திமதி என்ற பெண் யானை வளர்க்கப்பட்டு வந்தது. கோயில் விழாக்களில் உற்சவர்களுக்கு முன்னால் காந்திமதி பீடு நடை போட்டுச் செல்லும். ஐம்பத்தாறு வயதான காந்திமதிக்கு வயது முதிர்வு காரணங்களால் மூட்டுவலி உட்பட பல்வேறு உடல் நலன் சார்ந்த பிரச்சினைகள் இருந்தன. ஐந்து ஆண்டுகளாக காந்திமதி யானைக்கு மூட்டுவலிக்கான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஒரு மாதமாக யானைக்கு வலி அதிகமானது. நின்றபடியே யானை தூங்க ஆரம்பித்தது. நேற்று அதிகாலை படுத்து தூங்கிய நிலையில் அதன் பிறகு அதனால் எழுந்து நிற்க முடியவில்லை. நெல்லை அரசு கால்நடை மருத்துவக் கல்லூரி டாக்டர்கள் சிகிச்சை அளித்தனர். உடலில் பெல்ட் கட்டி கிரேன் மூலம் யானையை தூக்கி நிறுத்த முயன்றனர். அந்த முயற்சி தோல்வியடைந்த நிலையில் யானை படுத்தபடியே இன்று இறந்தது. யானை காந்திமதிக்கு பக்தர்கள் கண்ணீரஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
தமிழ்தான் நம்மை இணைக்கும் தொப்புள் கொடி, ஸ்டாலின் நெகிழ்ச்சி. சென்னை நந்தம்பாக்கம் அயலக தமிழர் தினம் மாநாட்டில் அயலக தமிழர்களுக்கான விருதுகளை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார்.
அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை செஞ்சிருக்கக்கூடிய சிலவற்றையும் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். வெளிநாடுகளில் ஏற்படுகிற இன்னல்கள் மற்றும் ஊதிய சிக்கல்கள் இதெல்லாம் தீர்த்து தேவையான மருத்துவ உதவிகளை வழங்கி அயலக தமிழர்களை இந்த துறை பாதுகாத்து வருது. உலகை உலுக்கும் உக்ரைன் போராக இருந்தாலும் சரி, மனதை உருக்கக்கூடிய இஸ்ரேல் போராக இருந்தாலும் சரி, குவைத் தீ விபத்தாக இருந்தாலும் சரி, இன்னல்களுக்கு ஆளாகக்கூடிய தமிழர்களை தேடிச் சென்று உதவுகிற ஆதரவு கரம் நீட்ட நீட்டக்கூடிய துறை அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை. அத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய அயலக தமிழர் நல வாரியம், இந்த வாரியத்தில் இது வரைக்கும் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றுக்கும் அதிகமானோர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பதிவு செஞ்சிருக்கிறவங்களுக்கு காப்பீட்டு திட்டம், அவங்களுடைய குடும்பத்தினருக்கு திருமண உதவி திட்டம், கல்வி உதவித்தொகை திட்டம், ஓய்வூதிய திட்டம்னு பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிச்சு செயல்படுத்துகிற பணிகள் நடந்துட்டு வருது. அயல்நாடுகளை மட்டும் இல்ல, வெளி மாநிலங்கள்ல தமிழர்கள் தவிச்சாலும் இந்த அரசு விரைந்து செயலாற்றி தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வருது.
இப்படி கடந்த ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் இருபத்தெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அயல்நாடுகள் மற்றும் வெளி மாநிலங்கள்ல இருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினான்கு தமிழர்கள் தாயுள்ளத்தோடு பாதுகாப்பா தமிழ் மண்ணுக்கு மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அயல் நாடுகளை உயிரிழந்த எண்ணூற்றி அறுபத்தி நாலு தமிழர்களோட உடல்கள் சொந்த மண்ணுக்கு கொண்டு வந்து தமிழ்நாடு அரசோட இலவச அமர ஊர்தி சேவை மூலம் அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். இப்படி அல்லல்படும் அனைவரது கண்ணீரையும் துடைக்கிறோம். இன்னலுக்கு உள்ளானவர்களுடைய புன்னகையை மீட்டு தருகிறோம். இதுதான் பேரறிஞர் அண்ணா எடுத்து சொன்ன ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற தத்துவம். வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் நம்ம தமிழ்நாடு அரசோட செயல்பாடுகளை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னுடைய ஸ்டைல் சொல்லல்ல, செயல்.
இலங்கை கடற்படையால் மீனவர்கள் எட்டு பேர் கைது. ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று காலை மீன்துறை அலுவலக அனுமதியுடன் முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றனர். அவர்கள் கச்சத்தீவு நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினர் அப்பகுதிக்கு ரோந்து வந்துள்ளனர். அப்போது முகேஷ்குமார், மரிய ரெட்டிசன் ஆகியோருக்கு சொந்தமான இரண்டு விசைப்படகுகளை சுற்றி வளைத்த இலங்கை கடற்படையினர் மீனவர்களின் படகுகளுக்குள் நுழைந்து அவர்கள் வைத்திருந்த மீன்கள், ஜிபிஎஸ் கருவி மற்றும் மீன்பிடி உபகரணங்களை பறித்துக் கொண்டனர். மேலும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி களஞ்சியம், முனீஸ்வரன், கார்மேகம், கண்ணன், பிரிஸ்மன், பிரியன், மரிய ஜான், ரெமோரா, சவேரியா ரெடிமே ஆகிய எட்டு மீனவர்களை சிறைபிடித்தனர். அவர்களின் இரண்டு விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்து இலங்கைக்கு கொண்டு சென்றனர். கைதான மீனவர்களை இலங்கையில் உள்ள காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்று விடுமுறை நாள் என்பதால் நாளை அவர்கள் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என தெரிகிறது. கைதான மீனவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சக மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திமுக வசம் போன ஈரோடு கிழக்கு, உண்மையில் நடந்த கதையே வேற. காங்கிரசுக்கு அதிர்ச்சி ஏன்? ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக போட்டியிடுவது காங்கிரஸ் கட்சிக்குள் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தைந்து தொகுதிகளை திமுக ஒதுக்கியது. அதில் ஈரோடு கிழக்கு தொகுதியும் ஒன்று. அந்த தேர்தலில் வென்ற காங்கிரசின் திருமகன் ஈவேரா காலமானதால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி இருபத்தி ஏழில் இடைத்தேர்தல் நடந்தது. அதில் வென்ற காங்கிரஸ் மூத்த தலைவர் இளங்கோவன் மறைந்ததால் இப்போது இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் நடக்கிறது. இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் பேட்டியளித்த தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, ஈரோடு கிழக்கு தொகுதியை எங்களிடமிருந்து திமுக பறிக்காது, இயற்கையாகவே அது காங்கிரஸ் தொகுதிதான் என்று கூறியிருந்தார். கூடவே கட்சி சார்பில் போட்டியிட விரும்புவோர் பட்டியலையும் அவர் தயார் செய்தார். அந்த பட்டியலில் முதல் பெயராக இளங்கோவன் மகன் சஞ்சய் சம்பத் பெயர் இடம்பெற்றிருந்தது. இந்த தகவல் வெளியானதும் ஈரோடு பகுதி காங்கிரசார் கொதிப்படைந்தனர். ஈவேரா குடும்பத்தைச் சேர்ந்தோர் என்ற ஒரே காரணத்துக்காக இளங்கோவனுக்கும் அவருடைய மகன்களுக்கும் ஈரோடு கிழக்கு தொகுதி தாரை வார்க்கப்படுவது ஏற்கக்கூடியதல்ல.
இம்முறை தொகுதியை எக்காரணம் கொண்டும் இளங்கோவன் குடும்பத்தாருக்கு விட்டுக் கொடுக்க கூடாது என்று கொந்தளித்தனர். தங்கள் ஆதங்கத்தை மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் தெரியப்படுத்தினர். இன்னொரு புறம் திமுகவினரும் கொந்தளித்தனர். இந்த தடவை ஈரோடு கிழக்கில் திமுக தான் போட்டியிட வேண்டும், காங்கிரசுக்கு விட்டுக் கொடுத்தால் தொகுதியில் நாங்கள் முழு ஆர்வத்தோடு பணியாற்ற மாட்டோம் என்று கட்சியின் இளைஞரணி செயலரும் துணை முதல்வருமான உதயநிதியிடம் ஈரோடு மாவட்ட திமுக நிர்வாகிகள் தெரிவித்தனர். கட்சியினர் ஆதங்கத்தை முதல்வர் ஸ்டாலினிடம் உதயநிதி தெரியப்படுத்தினார். காங்கிரஸ் தலைமையிடம் பேசி இம்முறை நாங்களே போட்டியிடுகிறோம் என்று சொல்லுங்கள் என வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையே ஈரோடு மாவட்ட நிர்வாகிகளும் ஸ்டாலினை சந்தித்தனர். ஈரோட்டை பொறுத்தவரை காங்கிரஸ் வேட்பாளரை நிறுத்தினால் எதிர்பார்க்கும் வெற்றி பெற முடியாது. அதோடு தொகுதியை காங்கிரசுக்கு விட்டுக் கொடுத்தாலும் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் கட்சியாக திமுக தான் இடைத்தேர்தலில் அனைத்து வேலைகளையும் பார்த்து வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும், நிறைய செலவழிக்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்து கூட்டணி கட்சியை வெற்றி பெற வைப்பதற்கு பதிலாக நம் கட்சி வேட்பாளரை போட்டியிட வைத்து வெற்றி பெற்றால் திமுக ஆட்சிக்கு வந்த நான்காண்டு காலத்தில் நம் செயல்பாட்டுக்கு மக்கள் அளித்த அங்கீகாரம் என பிரச்சாரம் செய்ய முடியும். அடுத்து வர இருக்கும் பொதுத் தேர்தலுக்கும் இது கை கொடுக்கும் என்று முதல்வரிடம் யோசனை கூறியுள்ளனர். அதன் பிறகுதான் திமுகவின் விருப்பத்தை செல்வ பெருந்தகையிடம் வெளிப்படுத்தியுள்ளார் முதல்வர். ஸ்டாலின் விருப்பத்தை கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் அஜோய் குமார் மூலம் காங்கிரஸ் தலைவர் கார்கேயிடமும் ராகுல் மற்றும் சோனியாவின் கவனத்திற்கும் செல்வ பெருந்தகை கொண்டு சென்றார். ஒரு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதால் காங்கிரசின் இப்போதைய நிலையில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. எனவே திமுகவின் விருப்பம் எதுவோ அதுபடியே நடந்து கொள்ளுங்கள் என்று சோனியாவும் ராகுலும் சொல்லிவிட்டனர். இதையடுத்தே ஈரோடு கிழக்கில் திமுக போட்டியிடும் என்று செல்வ பெருந்தகை நேற்று முன்தினம் இரவில் அறிவித்தார். ஆனால் இந்த அறிவிப்புக்கு பின் தமிழக காங்கிரஸில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது.
சுவாமி விவேகானந்தருக்கு முர்மு மோடி புகழஞ்சலி. சுவாமி விவேகானந்தரின் நூற்று அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. மேலும் விவேகானந்தரின் பிறந்த நாளான இன்று தேசிய இளைஞர் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தேசத்தை கட்டியெழுப்ப விவேகானந்தர் இளைஞர்களை ஊக்குவித்ததாக ஜனாதிபதி முர்மு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இந்தியாவின் மகத்தான ஆன்மீக செய்தியை விவேகானந்தர் மேற்கத்திய உலகிற்கு எடுத்துச் சென்றார். இந்திய மக்களிடையே அவர் ஒரு புதிய தன்னம்பிக்கையை ஏற்படுத்தினார். இளைஞர்கள் தங்கள் திறனை வெளிப்படுத்தவும் தேசத்தை கட்டி எழுப்பவும் மனித குலத்திற்கு சேவை செய்யவும் அவர் ஊக்கமளித்தார். அவரது மரபு உலகெங்கிலும் உள்ள எண்ணற்ற மக்களை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது என தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி கூறியதாவது: வேதாந்தம் மற்றும் இந்து தத்துவத்தின் பிற அம்சங்கள் குறித்த விவேகானந்தரின் பணிகள் அதிகம் மதிப்புமிக்கவை. இளைஞர்களுக்கு ஒரு நித்திய உத்வேகமான அவர் இளைஞர்களின் மனங்களில் ஆர்வத்தையும் நோக்கத்தையும் தொடர்ந்து தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறார். வலுவான மற்றும் வளர்ந்த இந்தியா என்ற அவரது தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்ற நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: பாரதத்தின் ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்தின் பெருமையை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றவர் விவேகானந்தர். ஒட்டுமொத்த தேசத்திற்கும் ஆன்மீக வழிகாட்டியாக கலங்கரை விளக்கமாக வெளிச்சம் தந்தவர். நாட்டிற்காகவும் எளிய மக்கள் முன்னேற்றத்திற்காகவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து பக்தி மற்றும் சேவையின் அடையாளமாக விளங்கும் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் பிறந்த நாளில் அவரது புகழை போற்றி வணங்குகிறோம் என தெரிவித்துள்ளார்.
பனிரெண்டு ஆண்டுக்கு பின் விண்வெளியில் நடைபோடுகிறார் சுனிதா வில்லியம்ஸ். அமெரிக்க விண்வெளி மையமான நாசாவைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோர் ஆய்வுக்காக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு கடந்த ஜூனில் சென்றனர். போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் விண்வெளி மையத்திலேயே தொடர்ந்து தங்கியுள்ளனர். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் வரும் மார்ச்சில் அவர்கள் பூமிக்கு திரும்புவார்கள் என நாசா அறிவித்துள்ளது. விண்வெளி நிலையத்தின் நியூட்ரான் நட்சத்திர ஆய்வுக்கான எக்ஸ்ரே தொலைநோக்கியில் ஏற்பட்டுள்ள பழுதை சரி செய்வதற்காக விஞ்ஞானிகள் சுனிதா வில்லியம்ஸ், நிக் ஹேக் ஆகியோர் வரும் பத்தொன்பதாம் தேதி விண்வெளியில் நடக்க இருக்கின்றனர். பனிரண்டு ஆண்டுகளுக்கு பின் விண்வெளியில் சுனிதா நடக்க இருப்பதாக நாசா தெரிவித்துள்ளது.
திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு பத்து கிலோ வெள்ளி வேல் காணிக்கை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. அப்போது கடலூரைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் உண்டியல் எண்ணும் பணி நடப்பதை தெரிந்து பத்து கிலோ எடை மூன்றரை அடி உயரம் கொண்ட வெள்ளி வேலை முருகனுக்கு காணிக்கையாக செலுத்தினார். உண்டியலில் போட முடியாததால் காணிக்கைகள் எண்ணும் இடத்திற்கே குடும்பத்துடன் வந்து செலுத்தினார். உண்டியலில் கிட்டத்தட்ட நான்கு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ஆயிரத்து அறுநூற்று மூன்று கிராம் தங்கம், சுமார் ஐம்பத்தி இரண்டு கிலோ வெள்ளி, ஆயிரத்து நூற்று பதினேழு வெளிநாட்டு கரன்சிகள் காணிக்கையாக செலுத்தப்பட்டிருந்தன. கடந்த மாதத்தை விட ஒரு கோடி ரூபாய் கூடுதலாக உண்டியல் காணிக்கை கிடைத்துள்ளதாக கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
பச்சை மரகத மேனியாய் அருள் பாலித்த நடராஜர். ராமநாதபுரம் உத்தரகோசமங்கையில் உள்ள மங்களநாத சுவாமி கோயிலில் ஆருத்ரா தரிசன விழா கோலாகலமாக நடக்கிறது. இன்று மரகத நடராஜரின் திருமேனி மீது பூசப்பட்டிருந்த சந்தன காப்பு களையப்பட்டு சந்தனாதி தைலம், கஸ்தூரி தைலம் பூசப்பட்டு முப்பத்தி இரண்டு வகை மூலிகைகளால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பச்சை மரகத மேனி அலங்காரத்தில் நடராஜர் அருள் பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர்.